அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல் சாத்தியமான மற்றும் இறையாண்மை கொண்ட இந்தியா பாலத்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளது வெள்ளிக்கிழமை இந்த வாக்கெடுப்பு நடந்தது இரு நாடுகள் தீர்வை முன்வைக்கும் நியூயார்க் பிரகடனத்திற்கு ஆதரவாக இந்தியா சீனா ரஷ்யா பிரிட்டன் உட்பட நூற்று நாற்பத்தி இரண்டு நாடுகள் வாக்களித்தன இஸ்ரேல் அமெரிக்கா உட்பட பத்து நாடுகள் மட்டுமே எதிராக வாக்களித்தன பனிரண்டு நாடுகள் வாக்கெடுப்பை புறக்கணித்தன என்ன நடந்தது நியூயார்க் பிரகடனம் என்றால் என்ன இந்த காணொளியில் விளக்கமாக பார்க்கலாம் இந்த பிரகடனம் இரு நாடுகள் தீர்வை முன்வைக்கிறது மேலும் காசாவில் உடனடி போர் நிறுத்தம் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவித்தல் சாத்தியமான மற்றும் இறையாண்மை கொண்ட ஒரு பாலத்தீன அரசை நிறுவுதல் ஆகியவற்றையும் உள்ளடக்கியுள்ளது மேலும் ஹமாஸை ஆயுதங்களை களைய வைத்தல் காசாவின் அரசு நிர்வாகத்தில் இருந்து ஹமாஸை விலக்கி வைத்தல் இஸ்ரேல் அரபு நாடுகளிடையே மற்றும் கூட்டு பாதுகாப்பு உத்தரவாதங்களை ஏற்படுத்துதல் ஆகியவற்றையும் இந்த பிரகடனம் வலியுறுத்துகிறது இந்த பிரகடனத்தை அறிமுகப்படுத்திய ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரஸ் மத்திய கிழக்கின் அமைதிக்கு மைய கேள்வியாக இருப்பது இரண்டு சுதந்திரமான இறையாண்மை கொண்ட நாடுகளாக இஸ்ரேல் மற்றும் பாலத்தீனம் அமைதி மற்றும் பாதுகாப்புடன் அருகருகே வாழ வழி செய்யும் இரு நாடுகள் தீர்மானத்தை அமல்படுத்துவதே என்றார் இந்த ஆண்டு ஜூலை மாதம் பாலத்தீன பிரச்சினை தொடர்பாக பிரான்ஸ் மற்றும் சவுதி அரேபியாவால் ஒரு சர்வதேச கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது இங்கிருந்துதான் நியூயார்க் பிரகடனம் தொடர்பான பேச்சு எழுந்தது இந்த தீர்மானத்திற்கு ஐநா அவையில் இஸ்ரேல் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்தது அவையில் பேசிய இஸ்ரேல் பிரதிநிதி டேனி டானன் இது அமைதியை நோக்கிய நகர்வு அல்ல This conference and the endorsement of this so called declaration are not a serious attempt at peacemaking. These are procedural tactics, a misuse of this assembly to force through by the back door what cannot stand at the negotiating table. This one-sided declaration will not be remembered as a step toward peace, only as another hollow gesture that weakens this assembly's credibility. This is not diplomacy. It is theater. A carefully staged performance for headlines, not for peace. <laughs> மேலும் ஆதரவாக வாக்களித்த அனைத்து நாடுகளுக்கும் நன்றியும் தெரிவித்தார் an